மக்கள் ஏன் ஏசியை விரும்புகிறாங்க? ஏசி அறை வேணும், குளிரூட்டப்பட்ட அந்த அறை வேண்டும். ஏசி மீது மக்களுக்கு மோகம் இருக்கிறது. ரூமை குளிர்ச்சியாக வச்சுருக்கணும். காரணம் என்னென்னா, இந்த தானிய உணவுகளை சாப்பிட்றாங்கல்ல, இயற்கைக்கு முரணான, இயற்கையால் மனிதர்கள் உண்பதற்கு அனுமதிக்கப்படாத அந்த உணவுகளான தானிய உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, பிரியாணி, அப்புறம் வந்து மாமிச உணவு, மீன் உணவு, இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு சூடாயிரும். சரியான சூடு. ஏசியில் இருந்தால் கூட வேர்க்கும், அந்த அளவுக்கு சூடு உடம்புல வந்துடும். உடனே மக்கள் என்ன பண்ணுறாங்க, குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்காக உணவை மாற்றாமல், நீங்கள் வந்து நாம் எந்த உணவுகளை உண்ண வேண்டுமோ இந்த மாதிரி தானிய உணவுகளை சாப்பிடாமல், மீன் உணவுகளையும் இறைச்சி உணவுகளையும் சாப்பிடாமல் கீரை பொரியல், காய்கறி கூட்டு, காய்கறி பொரியல், இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டோன்னு வைங்க, பழங்கள், பயிர்கள், பருப்பு, இதை சாப்பிட்டாலே உடம்பு குளிர்ச்சியாக தான் இருக்கும். ஒரு 50% சமைத்த இந்த மாதிரியான உணவு, 50% சமைக்காத பச்சை உணவுகள், இதை சாப்பிட்டாலே உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். அதை சாப்பிடாம நாம் வந்து என்ன பண்ணுறோம், தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகள், மீன் உணவுகள், மாமிச உணவுகள், இதெல்லாம் சாப்பிட்டு இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா அப்படிலாம் சாப்பிட்டு உடம்பு பயங்கரமாக சூடாயிருது. அதனால் நமக்கு ஏசி தேவைப்படுது. ஏசி தேவைப்படுது. அதனால் ஏசி மீது மக்களுக்கு ஒரு மோகம். ஏசி இருந்தால் போடுங்க. ஃபேன்லாம் இப்போ மக்களுக்கு பிடிக்கும், இயற்கையான காற்று கூட பிடிக்கிறது இல்லை, ஏசி தான் அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நமது உடம்பை குளிர்ச்சியாக வைத்து கொண்டால் நமக்கு இந்த உலகம் வந்து குளிர்ச்சியாக தான் தெரியும். அது இல்லாமல் நம்ம உடம்பை சூடாக மாற்றிட்டோம். அப்போ நம்ம மேலே தப்பை, நமக்குள்ள உள்ள தப்பை திருத்திக்காமல் இந்த உலகத்தை திருத்த பார்க்குறோம், இந்த உலகத்தை குளிர்ச்சியாக மாற்ற பார்க்கிறோம். அப்படின்னா கூட சரி, மரமெல்லாம் நட்டு நீ இந்த உலகத்தை குளிர்ச்சியாக மாற்றுறேன்னா அப்படியும் கிடையாது, மரத்தையும் அழிக்கிற. அப்போது இந்த உலகை அழித்து விட்டு ஒன்று நீ இருக்கிற வீட்டை மட்டும் குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள வேண்டும் என நினைக்கிறாய். ஏசிங்கிறது அப்படிப்பட்டது தான். அதனால் நம்ம உடம்பு ஏசியே தேவையில்ல அப்படின்னா இந்த சரி ஃபேன் காற்று கூட தவிர்க்க முடியாது. கட்டிடங்களுக்குள் நம்ம கட்டிடத்தில் வசிக்கிறோம், வெளிக்காற்று உள்ளே வர வேண்டும். அப்போ ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. திறந்த வெளியில் படுத்து ஃபேனே இல்லாத ஒரு உலகத்தில் ஃபேன் இல்லாமல் வாழ்ந்துடலாம். ஃபேனையும் நம்ம தவிர்க்காமல் வாழ்ந்துட முடியாது. ஏசியும் தவிர்க்கலாம். அப்படின்னா ஏசி மீது மக்களுக்கு மோகம் அப்படின்னா ஏன் வருது அப்படின்னா, நம்ம உடம்பு, நம்முடைய உணவு முறை நமது உடலில் அளவுக்கு அதிகமான வெப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரொம்ப சூடாக இருக்குது, உடம்பு பயங்கர சூடாகிடுது இந்த மாதிரி தானிய உணவுகளை சாப்பிட்றதுனால. மீன் உணவுகள், மாமிச உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்றதுனால உடம்பு பயங்கரமாக சூடாயிருதா, அதனால நமக்கு இந்த ஏசி மேலே மோகம் அதிகரிக்குது. அது ஒரு காரணம். நமது உடலில் உள்ள நம்மக்கிட்ட உள்ள நம்மை திருத்தாமல் இந்த உலகத்தை திருத்த பார்க்குறோம். நம்ம சுற்றி குளிர்ச்சி ஏற்படுத்துகிறோம். நம்ம உடம்பை சூடாக்குறதுக்கு நாமே காரணமாயிட்டு நம்ம சுற்றி உள்ள நம்மளுடைய அறை, வீடு இதெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏசியை வந்து விரும்பி மாற்றுறோம். அதனால் நமது உடலை குளிர்ச்சியாக மாற்றிவிட்டால் நமது உடல் அளவுக்கு அதிகமான வெப்பமாகிற அளவுக்கு அந்த உணவு காரணமாக இருக்கிற அந்த உணவுகளை சாப்பிட மறுத்துவிட்டால் நமக்கு ஏசியெல்லாம் நமக்கு தேவையில்லை, வெறும் ஃபேன் மட்டுமே போதும்.